நம்முடைய சரீரம் இருந்தால் இருக்கட்டும், போனால் போகட்டும், மானம் வந்தாலும் அவமானம் வந்தாலும் சரி, நமக்கென்ன? அவன் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடப்பது ஒன்றுதான் நம்முடைய விரதம் என்று அநேக விரதங்களைப் போல் இதையும் ஸ்திரீகள் ஒரு விரதமாக வைத்து கொள்வதுதான் பதிவிரதம் என்பது. பதிக்கு தன்னை அர்ப்பணம் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட கர்வம் இல்லாமல் இருப்பது பதிவிரதம். அவனுக்கு சுசுரூஷை செய்வது ஒன்றே தன் விரதம். அவன் தப்பான அக்கிரமமான காரியத்தை சொன்னாலும் செய்ய வேண்டியதுதான் என்று இருப்பவர்கள் பதிவிரதைகள். எங்கேயோ தூக்கி கொண்டு போகச் சொன்னான் என்று தன் பதியை ஒரு கூடையில் வைத்து ஒருத்தி தூக்கி கொண்டு போனாள். கழுமரத்தில் இருந்த ஒருவன் காலில் பட்டு அவன் சபித்தான். அவள் அந்த சாபமே பலிக்காமல் போகும்படி செய்தாள். இப்படி பதிவிரத தன்மையை விளக்க ஒரு கதை உண்டு. ஈஸ்வரன்தான் புருஷன், மற்ற எல்லோரும் ஸ்திரீகளே. பகவானை புருஷனாக எண்ணி தம்மை பெண்களாக பாவித்து பக்தி பண்ணும் நிலையே நாயகி நாயக பாவம். அந்த பாவத்தில் பல பாசுரங்கள் இருக்கின்றன. ஞானம், பக்தி என்பவற்றை சிருங்கார ரசம் கலந்து திருக்கோவையாரில் நிறைய சொல்லியிருக்கிறது. மீராபாய் அப்படித்தான் கிரிதர கோபாலனுக்கே தன்னை அர்ப்பணம் பண்ணிவிட்டாள். வடமதுரையை விட்டு கிருஷ்ண பகவான் லீலைகள் புரிந்த இடமாகிய பிருந்தாவனத்துக்கே போய்விட்டாள். வடதேசத்து ஆச்சாரியர்களில் வல்லபாச்சாரியார் சூர்தாஸை போல ஒரு குரு. பிருந்தாவனத்துக்கு போயிருந்த பொழுது அவரை தரிசனம் பண்ண வேண்டும் என்று மீராபாய் கேட்டாளாம். அதற்கு அவர் நான் ஸ்திரீகளையே பார்ப்பதில்லை என்று சொல்லி அனுப்பிவிட்டாராம். இந்த பிருந்தாவனத்தில் ஸ்திரீகளை பார்ப்பதில்லை என்றால் இவர் புருஷர் போல இருக்கிறது. இந்த பிருந்தாவனத்தில் புருஷன் ஒருவன்தான். அந்த கிருஷ்ணனைத் தவிர பாக்கி எல்லோரும் ஸ்திரீகள்தாம். வேறு புருஷர்கள் இங்கே வரக்கூடாது. ஆகவே இவருக்கு தாம் புருஷர் என்ற எண்ணம் இருந்தால் உடனே இந்த எல்லையை விட்டு போகச் சொல் என்று மீராபாய் சொல்லி அனுப்பினாளாம். அதை கேட்டவுடன், அடடா, இவள் உத்தமமான ஞானி போலிருக்கிறதே, என்ன அபச்சாரம் பண்ணிவிட்டோம் என்று அவர் மிகவும் துக்கப்பட்டு அவளை நமஸ்காரம் பண்ணினாராம். அவள் அவருக்கு நமஸ்காரம் பண்ணினாளாம். அவள் அவருக்கு குருவாகவும் அவர் அவளுக்கு குருவாகவும் ஆனதாக மீராபாய் சரித்திரத்தில் வருகிறது. இந்த மாதிரியான நாயக நாயகி பாவத்தில் பக்தி பண்ணும் பொழுது சுவாமி ஒருத்தரே புருஷர், மற்றவர்கள் எல்லோரும் ஸ்திரீகள் என்று எண்ணுவார்கள்.
ஆழ்வார் என்பதற்கே நல்ல யௌவனத்தோடு இருக்கும் நங்கை என்று அர்த்தம். 1000 வருஷங்களுக்கு முந்தின பழைய கோயில் கல்வெட்டுக்களில் ஒரு ராஜா ஒரு ஸ்திரீயை கல்யாணம் பண்ணி கொண்டான் என்றால் இன்ன ராஜாவுக்கும் இன்ன ஆழ்வாருக்கும் கல்யாணம் நடந்தது என்று பொறிக்கப்பட்டிருக்கும். அதிலிருந்து நல்ல யௌவனத்தோடு இருக்கும் உத்தம லட்சணம் உடைய ஸ்திரீயை குறிக்க ஆழ்வார் என்று எழுதியிருக்கிறார்கள் என்று தெரிகிறது. அதிலிருந்து பகவானை தன் நாயகனாகவும் தங்களை ஸ்திரீகளாகவும் பாவித்து பக்தி பண்ணி பல பல பாடல்களை எழுதியிருப்பவர்களுக்கு ஆழ்வார்கள் என்ற பெயர் வந்துவிட்டது. ஒரு பெண் தன் நாயகனுடைய விரகத்தாபத்தில் என்னென்ன செய்கிறாள் என்பதை அவளுடைய தாய் சொல்வது போல் ஓர் ஆழ்வார் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லுகிற போது விபூதி இட்டுக்கொண்டு ஒருவன் போகிறதை பார்த்தால் அவன் விஷ்ணு பக்தன் என்று பின்னே ஓடுகிறாளாம். அதே மாதிரி துளசி மாலை போட்டவனை கண்டால் விஷ்ணு பக்தன் என்று அவன் பின்னாடியே ஓட ஆரம்பிக்கிறாளாம். நீறு செவ்வே இடக்காணில் திருமாலடியார் என்றோடும். துளசி மாலையை தரித்து கொண்டிருக்கிறவனை பார்த்து அவள் அவன் விஷ்ணு பக்தன் என்று நினைக்கலாம். திருநீறு அணிகிறவனை பார்த்தும் அவனை அவள் விஷ்ணு பக்தன் என்று நினைத்து ஓடியிருக்கிறாள் என்பதிலிருந்து அந்த காலத்தில் எல்லோரும் விபூதி தரித்து கொண்டார்கள், துளசி மாலை தரித்து கொண்டார்கள். உடம்பிலே திருநீறு துளசி மாலை, நாவிலே விஷ்ணு நாமம், ஹிருதயத்திலே விஷ்ணு ஸ்வரூபம், இப்படி இருந்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. ஆனால் வைஷ்ணவர்களில் சிலர் அதெல்லாம் கிடையாது, இந்த பெண் ஒரு பைத்தியம், அதனாலே விபூதி தாரணக்காரனை விஷ்ணு பக்தன் என்று நினைத்து அவன் பின்னோடு ஓடியிருக்கலாம் என்று சொல்லலாம். உன்மாதம் அதிகமாக இருந்தாலும் இப்படி ஆகும் என்பது வாஸ்தவம்தான். ஆனால் அடுத்த அடியில் துளசி மாலை தரித்து கொண்டிருப்பவனை பார்க்கும் பொழுது பைத்தியம் இல்லையோ? பொதுவாக பிராச்சீன பழக்கத்தை பார்த்தால் எல்லோரும் பஸ்மம் தரித்து கொண்டார்கள், விஷ்ணு நாம கீர்த்தனம் செய்தார்கள் என தோன்றுகிறது. சமீப காலத்திலே கூட சத்குரு போதேந்திர சுவாமிகள் காலத்தில் இதே மாதிரியாக பஸ்மதாரணமும் ஹரிநாம சங்கீர்த்தனமும் செய்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. கோவிந்தபுரம், மருதாநல்லூர் இங்கே மடங்கள் இருக்கின்றன. இன்றைக்கும் நாம சங்கீர்த்தனம் பண்ணுவது என்றால் போதேந்திர சுவாமிகளுக்கு நமஸ்காரம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். பஜனை செய்கிற போது சொல்கிற ஸ்லோகத்தை கேட்டால், நெற்றியில் திருநீற்றுப் புண்டரம், நாவில் விஷ்ணுவின் நாமம், வேங்கடராமன் என்று பெயர். இவர்கள் சமீப காலத்தில்தான் இருந்திருக்கிறார்கள். தஞ்சை அரசன் கூட இவர்களுக்கு உதவி செய்ய வந்தபொழுது பணத்தை இவர் ஏற்கவில்லை. அதனால்தான் ஏராளமான மானியம் எழுதி வைத்து இந்த பாகவதர்கள் உஞ்சவிருத்திக்கு வரும்பொழுது உஞ்சவிருத்தி போடுங்கள் என்று பாகவதபுரம், பக்தபுரி அக்ரஹாரம் ஆகியவற்றை ஏற்படுத்தினான் என்று சொல்வார்கள். இந்த அடிப்படையான தத்துவத்தை தான் ஆதி ஆச்சாரிய சுவாமிகள் உபதேசம் பண்ணி கொண்டு வந்தார். தம்முடைய அவதாரத்தை முடித்துக்கொண்டு அவர் கைலாசத்திற்கு போகும்பொழுது சிஷ்யர்கள் எல்லாம் ஈஸ்வரனுடைய கிருபையை அடைய எங்களுக்கு சுருக்கமாக தாங்கள் செய்கிற உபதேசம் என்ன என்று பிரார்த்தித்து கொண்டார்களாம். ஆச்சாரிய சுவாமிகள் அப்பொழுது 5 ஸ்லோகங்களில் சுருக்கமாக உபதேசம் பண்ணினார். நித்தியம் வேத அத்தியனம் பண்ணி கொண்டிரு, அவரவர்கள் அவரவர்களுக்குரிய கர்மாக்களை செய்து வருவது ஒன்றுதான் ஈஸ்வர பூஜை என்று சொன்னார்கள். சம்பந்த சுவாமிகளுக்கு இது ஞாபகம் வந்ததோ என்னவோ, கற்றாங்கு எரியோம்பிக் கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லைச் சிற்றம்பலமேய என்று பாடுகிறார். கற்று அதாவது வேதத்தை கற்று, ஆங்கு என்றால் அதில் சொல்லப்பட்டபடி, எரி ஓம்பி என்றால் அக்னிஹோத்திரம் பண்ணி, வேள்விகளெல்லாம் செய்து, ஆச்சாரியரவர்களும் இதைத்தான் வேதோ நித்தியமதீயதாம் என்று சொன்னார்கள். இப்படி செய்தால் பயன் என்ன? கலியை வாராமே செற்றார். கலியினுடைய உபத்திரவம் வராது. கலியினுடைய உபத்திரவம் இல்லாமல் செய்பவர் யார்? கற்றாங்கு எரியோம்பி கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லைச் சிற்றம்பலமேய. கலியினுடைய உபத்திரவம் வாராமல் வேதத்தை கற்று அதில் சொல்லியிருக்கும்படியான வேள்விகளை செய்து கொண்டு வருபவர்களான அந்தணர்கள் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலத்தில் தகராகாசத்தில் நர்த்தனம் பண்ணி கொண்டிருக்கிறார் ஈஸ்வரர். முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரைப் பற்றா பாவமே. முற்றாத இளங்கீற்றுப் பிறையை அணிந்தவரும் எல்லாவற்றிற்கும் மூலமான வஸ்துவுமாகிய ஈஸ்வரனுடைய பாதத்தை தம் ஹிருதய கமலத்திலே பற்றி கொண்டு விட்டவர்களுக்கு பாவம் ஒன்றும் பற்றாது என்று சம்பந்தர் பாடுகிறார்.
சிறு அம்பலம் சிற்றம்பலம். அல்ப ஆகாசம். அம்பலம் என்றால் பொதுவாக வெளியாகிவிட்டது என்று அர்த்தம். சித் அம்பரம் சிதம்பரம் என்று நினைப்பார்கள். அது சிறு அம்பலம். சம்பந்த சுவாமிகளுடைய இந்த பாட்டும் ஆச்சாரியர்கள் சொன்னதும் ஒன்றாகவே இருக்கின்றன. அவரை பார்த்து இவர் இப்படி எழுதினார் என்று சொல்ல வரவில்லை. எந்த நாட்டில் எந்த காலத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அனுபூதிமான்களுடைய அனுபவ வாக்கு இப்படித்தான் ஒன்றை பார்த்து ஒன்று சொன்னது போல அமையும். உள்ளே இருக்கிற பிரகாசம் ஒன்றாக இருந்தால் ஒரே மாதிரி வாக்கும் வந்துவிடும். கற்றாங் கெரியோம்பிக் கலியை வாராமே செற்றார் வாழ்த்தில்லைச் சிற்றம்பலமேய முற்றா வெண்திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரைப் பற்றா பாவமே எனும் பாட்டில் சம்பந்த சுவாமிகள் பதஞ்சலி மகரிஷி தருணச்சந்திர முகுடம் என்று சொல்லியிருப்பதை வெகு அழகாக முற்றா வெண்திங்கள் என்று சொல்லியிருக்கிறார் என்று சொல்ல வந்தேன். முற்றா வெண்திங்கள் என்றால் இன்னும் முற்றாத வளராத மூன்றாம் பிறை சந்திரன், சின்ன குழந்தை முற்றா வெண்திங்கள் என சொல்லியிருப்பது மிகவும் பொருத்தமாக அழகாக இருக்கிறது என்று சொல்ல வந்தேன். பரம் என்றால் அதற்கு மேலான நிலை ஒன்று இல்லை என்று கொள்ள வேண்டும். மேலானது ஒன்று இல்லாத உயர்ந்த நிலை பரம். தன் இடக்காலாலே யமனை அடித்து வீழ்த்தினார் ஈஸ்வரன். பதவி கண்டிதயமம். யமம் என்றால் யமனை, பசிதம் என்றால் நீரு. நீரு ஒன்றுதான் நிலையானது. பாக்கி எல்லா பொருள்களும் எப்படி எப்படி இருந்தாலும் முடிவில் நீராகப் போகின்றன. ஆனால் நீரு நீராகத்தான் இருக்கும். பஸ்ம தாரணம் பண்ணிக்கொள்கிற அலங்காரம் ஒன்றுதான் நித்தியமான சாஸ்வதமான அலங்காரம். தனும் என்றால் சரீரம் பஸ்மத்தினாலே பூசப்பட்டிருக்கும். சேக்கிழார் சுவாமிகள் 63 நாயன்மார்களுடைய சரீரத்தை எழுதினார். சிவனடியார் கூட்டத்தை சொல்லும் பொழுது அவர்கள் எல்லாம் சாக்ஷாத் பரமேஸ்வரனைப் போலவே உடம்பு முழுக்க பஸ்மம் பூசிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்கிறார். ஈஸ்வரனுடைய பக்தர்களாகிய நாயன்மார்கள் 63 பேர்கள். இவர்கள் பெயர் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் இன்னும் எத்தனையோ பேர்கள் இருக்கலாம். இந்த தமிழ்நாட்டு எல்லையில் இல்லாமல் வேறு எந்தெந்த இடங்களிலோ இருக்கலாமல்லவா? அதனால்தான் இந்த தமிழ் எல்லைக்கு, நமக்குத் தெரிந்தவர்களுடைய எல்லைக்கு அப்பாலே உள்ளவர்களை அப்பாலும் அடிசார்ந்தார்க் கடியார்க்கும் அடியேன் ஆரூரான் ஆரூரில் அம்மானுக் காலே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடினார். அப்பால் எங்கெங்கே இருந்து மோட்சம் அடைந்திருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அடியேன் என்று சொன்னார். இந்த அர்த்தத்திலேதான் தியாகையர் அவர்கள் எந்தரோ மகானுபாவுலு என்று பாடினார். அவர்களுக்கென்ன அடையாளம்? தனியாக அவர்கள் போட்டுக்கொள்ளும் மெடல் என்ன? முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். நீறு என்றால் பஸ்மம். உடம்பெல்லாம் நீறு பூசிக்கொண்டிருக்கும் முனிவர்கள். இவர்கள் எல்லாராலும் தியானம் செய்யப்படுகிற நித்தியமான சத்தியமான வஸ்துவான பஸ்ம தாரண அலங்கார பிரியனாக இருக்கிறான் பரமசிவன். சிரந்தனம் என்றால் எப்பொழுதும் இருப்பவன். நமஸ்காரம் பண்ணுகிறவர்களுக்கு சாஸ்வதமான நிதி ஐஸ்வர்யம் அவன்தான். பகவான் நர்த்தனம் பண்ணுகிற காலத்தில் ஆனந்த தாண்டவம், ஊர்துவ தாண்டவம் ஆகிய எந்த நர்த்தனமாக இருந்தாலும் வாசிக்கும் மத்தளத்துக்கு சுத்த மத்தளம் என்று பெயர். தாளமும் சுத்த மத்தளமும் உண்டு. அவர் ஆனந்தமாக நர்த்தனம் பண்ணுகிற காலத்தில் எல்லாருடைய ஹிருதயமும் ஒடுங்குகிறது. சித்தம், மனசு எல்லாம் அடங்குகின்றன. குழந்தைகளுக்கு ஆனந்தம் வந்துவிட்டால் அப்படித்தான் துணிகளையெல்லாம் அவிழ்த்து போட்டுவிட்டு கூத்தாடும். ஒரு கட்டும் இல்லாமல் ஆனந்தம் பொங்கும் பொழுது ஈஸ்வரனும் கூத்தாடுகிறான். அப்படிப்பட்ட ஆனந்தம் வந்தால்தான் எப்படி கூத்தாடுவது என்பது தெரியும். நாம் எல்லாம் அழுது கொண்டிருக்கிற ஜாதி. மிகவும் சந்தோஷம் வந்துவிட்டால் வெள்ளைக்காரர்கள் கூத்தாடுவார்கள். சந்தியா காலங்களில் ஈஸ்வரன் ஆனந்த நர்த்தனம் செய்கிறார். அப்பொழுதுதான் எல்லாம் ஒடுங்குகின்றன. அந்த சமயத்தில் நாம் ஈஸ்வர தியானம் பண்ண வேண்டும். மன ஓட்டம் ஒடுங்கி ஒருமைப்படும். ஈஸ்வரனுடைய நர்த்தனத்தின் அழகை, லயத்தை, தாளத்தை எல்லாம் ஒரே சமயத்தில் பார்த்தும் கேட்டும் பதஞ்சலி தாண்டவ ஸ்தோத்திரம் செய்தார். 10 ஸ்லோகங்கள் பலஸ்ருதியோடு. அதற்கு நடேசாஷ்டகம் ஸ்ரீ சம்பு நடனம் என்று பெயர். இன்று சோமவாரம். அதனால்தான் ஈஸ்வரனை நானும் கொஞ்சம் நினைத்து இதை சொன்னேன். திருச்சிற்றம்பலம்.